உலகின் மிகப்பெரிய விழாவான மகா கும்பமேளாவில் மத்திய அமைச்சர் jpnadda, ஆளுநர் rnravi, பாஜக மாநில தலைவர் Annamalai ஆகியோர் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபட்டனர். uttarapradesh மாநிலம் prayagraj நகரில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் மகா kumbamela கடந்த ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கியது. மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகிறார்கள். இந்த மகா கும்பமேளாவில் இதுவரை சுமார் 60 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடி உள்ளனர். இந்நிலையில் கும்பமேளாவில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் jpnadda uttarapradesh முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துடன் சேர்ந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபாடு நடத்தினார். இதேபோல் தமிழக ஆளுநர் rnravi prayagraj நகரில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபட்டார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ஆளுநர் rnravi, பாரதம் மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து வந்த கோடிக்கணக்கான இந்துக்களுடன் சேர்ந்து பிரயாக்ராஜின் புண்ணிய தீர்த்தமான திவ்ய பவ்ய மகா கும்பத்தில் புனித நீராடியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டின் சகோதர சகோதரிகளின் நல்வாழ்வுக்காகவும் தமது மாபெரும் தேசமான பாரதத்தின் இணக்கமான வளத்துக்காகவும் வேண்டி வழிபட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.